விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப் போகும் பகுதி எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் முன்னுரை. பவுலுடன் தொடர்பு படுத்தப்படும் இறுதியான திருமுகம் இந்த எபிரேயர் திருமுகம். இது ஒரு திருமுகம் என வழங்கப்பட்டாலும் இதில் திருமுக அமைப்பு இல்லை. மாறாக ஓர் இறையியல் கட்டுரையாகவே இது அமைந்துள்ளது. நூலின் இறுதியில் மட்டும் வாசகர்களுக்கு அறிவுரைகள் தரப்பட்டுள்ளன. எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திற்கும் பவுலின் திருமுகங்களுக்கும் இடையே ஒற்றுமைகள் இருப்பினும் வேற்றுமைகள் மிகுதியாக இருப்பதால் இத்திருமுகத்தை பவுல் எழுதியிருக்க இயலாது என அனைவரும் இப்போது ஒரு மனதாக ஏற்றுக்கொள்கின்றனர். அப்பல்லோ எழுதியிருக்கலாம் என்பர் சிலர். இருப்பினும் யாரால் எழுதப்பட்டது எனும் கேள்விக்கு தெளிவான விடை காண இயலவில்லை. இத்திருமுகம் யூத கிறிஸ்தவர்களுக்கு எழுதப்பட்டதாகும். அவர்கள் பழைய ஏற்பாட்டில் தோய்ந்தவர்கள். தங்கள் நம்பிக்கையில் தளர்ச்சி ஏற்பட்டு நம்பிக்கையை இழந்துவிடக்கூடிய ஆபத்தில் இருந்தவர்கள். அவர்கள் கிறிஸ்தவ நம்பிக்கையில் உறுதியாய் நில்லாமல் மீண்டும் யூத சமயத்திற்கு திரும்ப நினைத்தார்கள். தாங்கள் பெற்றுக்கொண்ட நற்செய்தியை யூத மயமாக்க விரும்பினார்கள். ஒருவேளை இந்த வாசகர்களில் பலர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட யூத குருக்களாகவும் இருக்கலாம். இத்திருமுகத்தில் எருசலேம் கோவில் மற்றும் அதன் வழிபாடுகள் நிகழ்காலத்தில் விரிவாக தரப்படுவதால் கிபி எழுபதில் நடந்த எருசலேம் கோவில் அழிவுக்கு முன்னர் இது எழுதப்பட்டது என்பர் சிலர். ஆயினும் இக்கருத்தை பலர் ஏற்றுக்கொள்வதில்லை. ஏனெனில் கோவிலும் அதன் வழிபாடுகளும் கிறிஸ்துவின் செயல்களுக்கும் தன்மைக்கும் முன் அடையாளமாக மட்டுமே தரப்படுகின்றன. தன்னிலேயே அவற்றை விளக்குவது ஆசிரியரின் நோக்கமல்ல. திருமுகம் கிபி எண்பதாம் ஆண்டிலிருந்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் எழுதப்பட்டிருக்க வேண்டும் என்றே எல்லாரும் நம்புகின்றனர். கிறிஸ்துவின் மேன்மையே இந்நூலின் மைய கருத்தாகும். முன்னுரையில் கிறிஸ்து முழுமையான முடிவான வெளிப்பாட்டை தருகிறார் என கூறப்பட்டுள்ளது. இறைவாக்கினருக்கும் வானதூதருக்கும் பழைய உடன்படிக்கையின் இணைப்பாளரான மோசேக்கும் மேலானவராக கிறிஸ்து காட்டப்படுகிறார். கிறிஸ்துவின் குருத்துவம் பழைய ஏற்பாட்டு குருத்துவத்தினின்று முற்றிலும் மாறுபட்டதும் அதற்கு மேம்பட்டதும் ஆகும் என சுட்டிக்காட்டப்படுகிறது. ஏனெனில் கிறிஸ்துவின் குருத்துவம் பழைய ஏற்பாட்டின் வாக்குறுதியை நிறைவு செய்கிறது.
கிறிஸ்துவின் பலியும் எக்காலத்துக்கும் உரிய ஒரே பலியாய் விளங்கி பழைய ஏற்பாட்டு பலிகளை நிறைவு செய்கிறது. கிறிஸ்துவின் சாவு, உயிர் பெற்றெழுதல், விண்ணேற்றம் ஆகியன விண்ணக தூயகத்தை நமக்கு திறந்து வைத்துள்ளன என்னும் கருத்துக்கள் வலியுறுத்தப்படுகின்றன. இத்தகைய காரணங்களினால் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டோர் கிறிஸ்துவை விட்டு மீண்டும் யூத முறைக்கு திரும்பலாகாது என்று கேட்டுக்கொள்கிறார் ஆசிரியர். அவ்வாறு செய்தால் பாலைவனத்தில் கிளர்ச்சி செய்த இஸ்ரவேலர் போல் இவர்களும் தண்டிக்கப்படுவார்கள் என எச்சரிக்கை விடுக்கிறார். இந்நூல் பத்து அமைப்புகளாக உள்ளது. முதல் பிரிவு முன்னுரை. கடவுள் தம் மகன் மூலமாக நம்மிடம் பேசியுள்ளார். அதிகாரம் ஒன்று இறைவசனங்கள் ஒன்று முதல் மூன்று வரை. இரண்டாவது பிரிவு கடவுளின் மகன் வானதூதரை விட மேலானவர். அதிகாரம் ஒன்று இறைவசனங்கள் நான்கு முதல் இரண்டாவது அதிகாரம் முடிய. மூன்றாவது பிரிவு இயேசு கிறிஸ்து மோசேக்கும் யோசுவாவுக்கும் மேலானவர். அதிகாரம் மூன்று இறைவசனங்கள் ஒன்று முதல் அதிகாரம் நான்கு இறைவசனம் மூன்று முடிய. நான்காவது பிரிவு இயேசு கிறிஸ்துவின் குருத்துவத்தின் மேன்மை. அதிகாரம் நான்கு இறைவசனங்கள் பதினான்கு முதல் ஏழாவது அதிகாரம் முடிய. ஐந்தாவது பிரிவு இயேசு கிறிஸ்துவின் உடன்படிக்கையின் மேன்மை. அதிகாரம் எட்டு இறைவசனங்கள் ஒன்று முதல் அதிகாரம் ஒன்பது முடிய. ஆறாவது பிரிவு இயேசு கிறிஸ்துவின் பலியின் மேன்மை. அதிகாரம் பத்து. ஏழாவது பிரிவு நம்பிக்கையின் மேன்மை. அதிகாரம் பதினொன்று மற்றும் பன்னிரண்டு. எட்டாவது பிரிவு கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை. அதிகாரம் பதிமூன்று இறைவசனங்கள் ஒன்று முதல் பத்தொன்பது. ஒன்பதாவது பிரிவு இறுதி வாழ்த்துரை. அதிகாரம் பதிமூன்று இறைவசனங்கள் இருபது இருபத்தொன்று. பத்தாவது பிரிவு முடிவுரை. அதிகாரம் பதிமூன்று இறைவசனங்கள் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஐந்து வரை.